என் கையில வந்து பாத்தீங்கன்னா பன்னி மாதிரி ரெண்டு குட்டி Shihtzu puppies இருக்கு. இந்த மாதிரியான பப்பீஸ் பிடிக்காதவங்க யாருங்க இருப்பாங்க? உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். வழக்கமா வந்து நாய்க்குட்டி அப்படின்னாவே வந்து எல்லாருக்கும் பிடிச்சது இந்த டாய் பிரீட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் லார்ஜ் பிரீட் நிறைய பேத்துக்கு பிடிச்சாலும் இந்த டாய் பிரீட்ஸை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு கியூட்டா காம்பாக்டா என் கைக்குள்ள இத்தனூண்டு அடங்கியிருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரியான ஒரு கெனலை தாங்க இன்னைக்கு நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். சேலம் பக்கத்துல இருக்கிற டாக் வாக்கர் அப்படிங்கிற கெனலுக்கு வந்திருக்கோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா டாய் பிரீட்ல ரொம்ப ஸ்பெஷலிஸ்டா இருக்காங்க. நிறைய டாய் பிரீட்ஸ் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. Shihtzu, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பீகல், Jack Russell, Poodle, அது மாதிரி எக்கச்சக்கமான டாய் பிரீட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கெனலை விசிட் பண்ணி என்னென்ன பிரீட்ஸ் வச்சிருக்காங்க, எவ்வளவு டாக்ஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப லிட்டர்மெண்ட் ஆயிருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க, எவ்வளவு பப்பீஸ் இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதா, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்களுடைய பெயர், நம்ம கெனல் எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரதர், என் பேர் கார்த்திக். நம்ம கெனல் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் தம்மம்பட்டி, கெங்கவல்லி தாலுக்கில் தம்மம்பட்டியில் அமைஞ்சிருக்கு பிரதர், உடையார்பாளையம்ல.
ஓகே ஓகே
டாய் பிரீட்ஸை ஃபுல்லுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
டாய் பிரீட்ஸில் பார்த்தீங்கன்னா beagle, Jack Russell, Poodle, Shih Tzu, இது வந்து டாய் பிரீட்ஸில் பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர்.
ம் okay okay ஓகே
ஷோ பார்த்தீங்கன்னா ஜாக் ரசலும் பூடலும் பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர்.
ம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
பிரதர், இப்போ டாக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா நிறைய வெரைட்டி இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய லார்ஜ் சைஸில் இருக்கக்கூடிய டாக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
ஆமாம் பிரதர். ஆமாம்
அப்படி இருக்கும்போது இந்த பர்டிகுலராக இந்த டாய் பிரீட்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பிரதர், எனக்கு டாய் பிரீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். என் வீட்டுக்கு பாப்பா ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட்டு ஒன்று Poodle ஒன்று வாங்கினோம், Jack Russell ஒன்று வாங்கினோம்.
ஓகே ஓகே
அது அப்படியே அது லெட்டர்மெண்ட் ஆகி லெட்டர்மெண்ட் ஆகி அது அப்படியே ஒரு பேஷன் ஆகிடுச்சு பிரதர்.
ஓகே
மெயினாக பேஷனுக்கோசரம் தான் அந்த ப்ரீடே எடுத்தது.
எடுத்தது.
ஆமாம்
பிரதர், இப்போ டாய் பிரீட் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி சொன்னீங்க, பீகல், Poodle, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Jack Russell அந்த மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்
டோட்டலாக நம்ம கிட்ட நம்ம கிணல்ல எவ்வளோ டாக்ஸ் இருக்குங்க டாய் பிரீட்ல மட்டுமே?
டாய் ப்ரீடில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டுவெல் டாக்ஸ் இருக்குது பிரதர் மொத்தம்.
ஓகே ஓகே ஓகே
ஆமாம், பீகலில் ஒரு த்ரீ, ஒரு ஸ்டட் மேலு, ரெண்டு ஸ்டட் மேலு, மூணு ஃபீமேல்ஸ் இருக்குது.
சரிங்க. ஓகே
அதை விட்டிங்கன்னா ஜாக் ரசலில் ஒரு மேலும் ஒரு நாலு ஃபீமேல்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே
அதை விட்டிங்கன்னா நம்மள்ட்ட Poodle இருக்குது. Poodle வந்து ஒரு ஒரு ஸ்டட் மேல்ஸும் ஒரு மூணு ஃபீமேல்ஸும் வச்சுருக்கோம் பிரதர்.
Poodle இருக்கு. ஓகே
நம்ம Shihtzu பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ஒரு ஸ்டட் மேலும் ஒரு ஒரு ஃபீமேல்ஸ் மட்டும் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே ஒரு ஃபீமேலும் இருக்கு.
ஆமாம், எல்லாமே ஷோ குவாலிட்டி தான் பிரதர். எல்லாமே வித் கேசியோட தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
கஸ்டமர்ஸ் யாராவது வித்தவுட் கேசியில் கேட்குறாங்கன்னா வித்தவுட் கேசிலையும் நம்ம பப்பீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம்.
பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் பிரதர். பட் குவாலிட்டி வந்து ரெண்டுமே சேம் ஒன்று தான்.
ஓகே. ம் ம்
சில சிலர் என்ன நினச்சிக்கிறாங்க, கேசியில் இருக்கிற டாக்ஸ் தான் ஒரிஜினல் பியூரிட்டி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம் ம் ஓகே
பட் அப்படி கிடையாது. எல்லாமே ஒரே லைன்ஸ்ல இருந்து தான் குட்டி போடுது. அது ஷோக்குன்றது இந்த பைட் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும், அனாட்டமி கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் வேரி ஆகும்.
ஓகே ஓகே
அதில் எது பெஸ்ட்டாக வாக் எடுக்குதோ அது கொஞ்சம் இதாக இருக்கிற ஷோக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கிற டாக்ஸை மட்டும்தான் கேசிக்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ம் ஓகே
மித்ததை வந்து நம்ம அதே பப்பீஸை தான் வித்தவுட் கேசியில் கொடுக்குறோம்.
ஓகே
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான்.
வித்தியாசம் இருக்கும்.
அவ்வளோதான்.
சரி பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில டாக்ஸ் வந்து நம்ம கிட்ட இங்கே கிணல்ல தோட்டத்தில் இருக்குது, சிலது வந்து வீட்டில் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் பிரதர், பார்த்துடலாம் பிரதர்.
அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துடலாங்களா?
இவன் பார்த்தீங்கன்னா Jack Russell terrier.
Okay okay
இவனுக்கு பார்த்தீங்கன்னா age three years three years ஆகுது.
த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ஆமாம், இவன் ஒரு stud மேலு.
Okay ஓகே
இது வரைக்கும் மூணு லிட்டர்மெண்ட்ஸ் பக்கம் இவனுக்கு ஆயிருக்கு ஸ்டட் பண்ணி.
ஓகே ஓகே okay
இப்போ upcoming வந்து ரெண்டு ஃபீமேல்ஸ் மேட் பண்ணி வச்சுருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப ஹைப்பரு, ரொம்ப அத்லட் பாடி அவன்.
ஸோ அடுத்த லிட்டர்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. ஓகே ஓகே ஒரு இடத்துல நிற்க மாட்டார் அவர்.
ஆமாம், நிற்க மாட்டான். ரொம்ப பிளேஃபுல்லான டாக்ஸு.
சரி சரி,
ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப இன்னும் செட் ஆகும் brother. ரொம்ப எலி, பூ, எந்த சின்ன சின்ன விலங்குகள், பாம்பு எதாக இருந்தாலுமே சரி நல்லா செமையாக கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான் அவன்.
செட் ஆகும். ஓகே ஓகே இது விட மாட்டார். ஓ, கார்டிங் வந்து நல்லா இருக்கும்.
ஆமாம், கார்டிங் செமையாக இருக்கும் பிரதர்.
சைஸ் தான் சின்னது, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிறீங்க.
Size தான் சின்னது. ஆமாம் ஆமாம், சைஸ் பார்த்து தான் செம்ம செம்ம ஆக்டிவ், செம்ம கார்டிங்க்கெலாம் செமையாக இருப்பான் அவன்.
ஓகே ஓகே சரி சரி சரி, சூப்பராக இருக்கு.
நல்ல அத்லட் பாடி அவன். ஆ பிரதர், இவன் வந்து பீகல் பிரதர். இவன் இவன் ப்ரீடு.
ஓகேங்க. ஓகே
இவனோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து.
ஓகே
ஓகேங்களா. இவனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டூ இயர்ஸ் ஆகுது.
ஓகே ஓகே ம்
இவன் ஸ்டட் மேலு, ஷோ மேல் இவன். இவன் ஒரு மேல் இருக்கான், இன்னொரு மேல் இருக்கான். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்
ஓகே. எவ்வளோ இது மேட்டிங் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
பிரதர். இது வரைக்கும் ஒரு ஆறு மேட்டி ப பண்ணியிருக்கோம் பிரதர்.
இதுக்கு ஆறு மேட் பண்ணியிருக்கு.
ஆமாம், பப்பீஸ் வந்து செவன் டு எயிட் பப்பீஸ் வரைக்கும் லிட்டர் ஆகுது பிரதர் இவன்கிட்ட.
எவ்வளோ பப்பீஸ் கிடைக்குது ஒவ்வொரு முறையும்? ஓகே, இப்போ ஃபாதர் மாதிரியே அப்படியே பப்பீஸும் குவாலிட்டியாக கிடைக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம் பிரதர். இவனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பஞ்சாப் லைனேஜ் இவனது. இப்போ ஹெட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ப்ராடு, ஃப்ளீஸ்லாம் நல்லா நல்லா லாங்காக இருக்கும்.
ஓ, சைஸும் கொஞ்சம் மேசிவாகவே தெரியுது எனக்கு.
ஆமாம், மேஸ் இவன் வந்து Fifteen inch beagle brother.
Okay okay okay
Fifteen inch இருக்குது, தேர்ட்டின் இன்ச் இருக்குது. இவன் வந்து ஃபிஃப்டீன் இன்ச் பீகல் இவன்.
ஓகே. டெம்பர்மெண்ட் எப்படி இருக்கு பிரதர் இவங்க?
இவன் temperament high temperament brother, show line தான் இவன். இவன் பார்த்தீங்கன்னா போன்ஸ்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்கும் இவனோடது.
ஓகே ஓகே. ம் ம் ம்
நல்ல நல்ல பிளேஃபுல்லான டாகு.
ஓகே.
அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கவங்க அப்பார்ட்மெண்ட்ஸு இது நல்ல சூட்டபிளான டாக் இது.
சூட்டபிளான டாக்.
ஆமாம், பீகல் பிரதர் இவன்.
ஓகே ஓகே.
இவன் ஒரு இவனுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஆகுது.
த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ஆமாம்.
ஓகே.
இவன் ஒரு ஸ்டட் மேல் பிரதர். இவனோட ப்ரொடியூசிங் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு எட்டு லிட்டர்மெண்ட்ஸ் பக்கம் எடுத்திருக்கோம்.
எட்டு லிட்டர்மெண்ட் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், எட்டு லிட்டர்மெண்ட் எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
இவன் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுற மேல் இவன்.
என்ன பேருங்க?
இவன் பேர் வந்து ப்ரொஃபஸர்.
ப்ரொஃபஸர்.
ஆமாம் ஆமாம், ப்ரொஃபஸர் இவன் பேர்.
என்ன பேரே வித்தியாசமா இருக்கு. சரி சரி சரி. ஓகே.
இவனும் நல்லா ப்ரொடியூசிங் மேல் பிரதர்.
மேல
நம்மள்ட்ட மொத்தம் ரெண்டு ஸ்டட் மேல்ஸ் இருக்குது, ரெண்டுமே நல்லா ப்ரொடியூசிங் மேல்.
கிட்டத்தட்ட எட்டு லிட்டர்மெண்ட் எடுத்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. அப்போ வந்து பப்பீஸ் எல்லாமே வந்து இவர மாதிரியே இதே குவாலிட்டியில வந்திருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், சேம் குவாலிட்டி பிரதர். நல்ல இயர்ஸ் வந்து நல்லா லென்த்தியாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் நம்ம நல்லா ஜாஸும் நல்லா இருக்கும் பிரதர். போன்ஸும் நல்லா ஹெவி போன் இவனோட.
நல்லா ஹெவி சைஸில் இருக்கிறாரு இல்லைங்களா?
ஆமாம் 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 பிரதர்.
Okay okay. இப்போ வேற ஏதாவது இது மேட்டிங் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது லிட்டர்மெண்ட் ஆக ஆக போகுதா?
பிரதர் இன்னொரு ஃபீமேல் இப்போ மேட் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க.
இன்னொரு டூ மந்த்ஸில் லெட்டர் வந்துச்சுன்னா நான் அனௌன்ஸ் பண்ணுறோம்.
Okay okay okay
இந்த ப்ரீட் பார்த்தீங்கன்னா Poodle brother.
okay okay.
பூடலில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட், மினியேச்சர் அண்ட் டாய் மூணு கேட்டகரி இருக்குது.
ம் கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா டாய் ப்ரீடு.
Toy breed.
ஆமாம், டாய்.
Okay
இது பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் பிலோ தான் இருப்பாங்க.
okay okay
ten inches. இவனுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு இவனுக்கு. மேல் இவன்.
okay okay. Male. சரி.
ஆமாம், இவன் கேசி பப்பி தான் இவன்.
Okay okay okay
இப்போ நான் எல்லா ஷோஸுமே கேசி அட்டன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இந்த ப்ரீடு இந்த ப்ரீட் பார்த்தீங்கன்னா apartment friendly dog.
okay okay.
ஆக்சுவலாக நாய்ஸ் அதிகமாக போடாது.
கண்டிப்பாக.
மெயினாக வீட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்க இந்த இந்த ப்ரீடை ப்ரிஃபர் பண்ணலாம்.
வீட்டில் ஒரு டெடி பேர் வச்சிருக்க மாதிரி தான் வைங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது க்ரூமிங் பார்த்தீங்கன்னா முடி உழுவுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
ஓகே. சரி.
பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்லி ஹேர், அதனால Shihtzu மாதிரி தான் சேம் இதுதான்.
ஆமாம். ஓகே ஓகே.
நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து சும்மா ஒரு க்ரூ இது மட்டும் க்ரூம் மட்டும் பண்ணி விட்டோம்னா போதும்.
போதும்.
அதிக மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது.
சரி பிரதர்.
இது ரொம்ப நல்லா hyper active second intelligent dog இந்த வேர்ல்டு Poodle.
ஓகே ஓகே.
அது வச்சு ஒரு டைம் வாங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ப்ரீடு வேற வேற ப்ரீடு வாங்க மாட்டாங்க.
வேற எதுவும் மாற்ற மாட்டோம்.
ரொம்ப லாயலாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ரொம்ப அட்டென்ஷன் சீக்கிங்கான டாகு.
சரி,
ஈஸி டு கேரி. கார்ல நம்ம எங்க போனாலுமே நம்ம ஒரு சின்ன பேஸ்கெட் இருந்ததுன்னா எங்க வேணா எடுத்துட்டு போய்க்கலாம்.
எடுத்துட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸி.
ஆமா, பெரிய லேப் இந்த மாதிரி எடுத்துட்டு போக முடியாது, அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இது ஈஸியாக கேரி பண்ணிட்டு போயிடலாம்.
கண்டிப்பா. சரி, இதோட ஆரிஜின் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது இதோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா German brother.
Okay okay okay
ஜெர்மன்ல இருந்து ஆரிஜின் ஆகி ப்ரீடிங் இம்போர்ட் பண்ணி அதுல இருந்து Puppies எல்லாமே லெட்டரா வர பப்பீஸ்.
okay. Litter.
இப்போ இப்போ லாஸ்ட் டைம் நம்ம Poodle பார்த்தோம் பார்த்தீங்களா, அவங்களோட பப்பீஸ் தான் பிரதர் இவங்க ரெண்டு பேரும்.
ஆமா ஆமாங்க. அவங்களோட பப்பீஸ்.
ஆமா ஆமா, மேல் ஃபீமேலு.
எவ்வளோ மந்த்ஸ் ஆச்சுங்க?
இவங்க பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது பிரதர்.
ஓகே. ஒரு பேரா இருக்காங்க.
ஆமா, ஷோக்கு அவசரம் இது ரெண்டுமே ரீடைன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் பிரதர்.
Okay okay okay.
இவங்க பார்த்தீங்கன்னா டாய் சைஸ் தான்.
டாய் சைஸ் தான்.
ஆமா, இது அப்கமிங் ஷோஸ்க்கு இதை எடுத்துட்டு போகலான்ட்டு இருக்கோம் பிரதர்.
Okay okay okay. அப்போ அடுத்த கொடைக்கானல் ஷோல இவங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஆமா பிரதர்.
சரி.
இவங்களோட மதர் இவங்க தானே?
ஆமாம் பிரதர், இதுதான் mother brother. Nine inches இவ.
Okay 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 அப்படியே ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே தான் இருக்கு இல்லைங்களா?
Pure toy. அவளோட பப்பீஸ் வந்து மேல் இவன். ஆமா ஆமா ஆமா, நல்லா ரெட்டிஷா வருவாங்க பிரதர். இது பாத்தீங்கன்னா இப்போ லைட்டா லைட் கலர் மாதிரி தெரியும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்,
பட் ஒன்ஸ் ட்ரிம் பண்ணோம்னா இன்னும் டார்க்கிஷ் இந்த மாதிரி ரெட்டிஷா வந்துடும், மாறிடும், கலர்ஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும்.
வந்துடும் வந்துடும் இல்லைங்களா? Okay okay okay.
Apart from this nutrition கொஞ்சம் சப்ளிமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் டார்க்கிஷ் நல்லாவே வரும்.
இன்னும் டார்க்கஸ்ட்டாக வரும்.
ஆமா, இன்னும் டார்க்காகவே வருவாங்க.
Okay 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 ஓகே, அவ்வளோதான் தெரியும்.
Maximum nine inches தான் பிரதர். உங்களுக்கு ஹைட் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆமா, ரொம்ப சின்னது தான்.
ஆ பிரதர், இப்போ நம்ம கையில் இருக்கிறது Shihtzu பப்பி இல்லைங்களா?
ஆமாம் பிரதர், Shihtzu brother. இது ரெண்டுமே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் ஆகுது பப்பீஸ்க்கு.
ஓகே, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஓகே, ரைட்டுங்க.
ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் கம்ப்ளீட்டடு. ஆக்சுவலாக இதோட லிட்டர் வந்து எயிட் பப்பீஸு.
ஓகே
எல்லா பப்பீஸும் சேல் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது ரெண்டு மட்டும் நாங்கள் நிறுத்தி வச்சிருந்தோம்.
ஓகே ஓகே.
சரி, இதையும் பப்பீஸ் இப்போ சேல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு.
மேலுங்களா ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே மேல் பிரதர், போத் மேல் பப்பீஸ் தான்
ரெண்டுமே மேல் தான். ஓகே ஓகே. இந்த கலரை நம்ம என்ன சொல்லுவோம் பிரதர்?
பிரதர். இது வந்து tri colour brother, tri colour.
try colour இது. Okay
Bones வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக வரும்.
ஓகே ஓகே ஓகே.
போன்ஸ் வந்து ஹெவியாக வரும், பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபேஸ் பார்த்தீங்கன்னா சிட்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் பஞ்ச் இருக்கணும்.
ஓகே, அந்த பஞ்ச் ஃபேஸ் வந்து இருக்கணும்.
இந்த இது பார்த்தீங்கன்னா பஞ்ச், ஆமாம், பஞ்ச் ஃபேஸ் இருக்கணும், நோஸ் அவுட் இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே,
நீங்கள் சைடில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இப்படி திருப்பும் போது பார்த்து எடு, சிட்ஸுக்கு தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கலாம்.
கிளியராக இருக்கு. Okay okay okay.
Punch வந்து உள்ளே இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் குவாலிட்டி பேஸ்டு. அதை வச்சு தான் குவாலிட்டி இது பண்ண முடியும்.
ஓகே பிரதர், இப்போ இதுக்கு வேக்சினேஷன்லாம் முடிஞ்சிருச்சா எப்படி?
இது வந்து bone ah first vaccination completed.
Okay okay okay
First vaccination completed and deworming complete பண்ணிட்டோம்.
okay right.
இப்போ ரெடி ஃபார் சேல். இது பப்பி ரேட் பார்த்தீங்கன்னா டுவெல் கே வரும் brother.
Twelve K வருது with கேசிஐங்களா?
Twelve K without K C, without with with கேசின்ற போது ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும்.
Without K C
ஒரு எயிட்டீன் கே அந்த மாதிரி வரும் brother.
அதிகமாக வரும்.
With K C based on the lineage பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வேரி ஆகும்.
Okay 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 ஓகே பிரதர்.
இது வித்தவுட் கேசி.
பப்பீஸ் பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது ரெண்டும். பிரதர், இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரதர் இவங்க பார்த்தீங்கன்னா Shihtzu brother.
ஓகே,
சிட்ஸுல exotic colour, liver colour brother இவங்க.
liver colour.
ஆமாம், இவங்களோட பப்பீஸ் வந்து அப்கமிங் இன்னும் ஒரு ஒன் மந்த்ல ஒன் டூ மந்த்ஸ்ல வந்து ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம்.
ஓகே ஓகே. லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஓகே ஓகே.
இவங்களோட பப்பீஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் பிரதர் மேல் வரும்.
அந்த அந்த மாதிரி கோட் பண்ணுறோம்.
ஆமாம், தேர்ட்டீன் வரும் பிரதர்.
ஓகே ஓகே,
வித் கேசிஐனா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீனுக்கு பண்ணி தரலாம் பிரதர்.
பண்ணி தரலாம்.
எல்லாருமே கேசிஐ பப்பீஸ், எல்லா டாக்ஸுமே கேசிஐ ரெஜிஸ்டர் தான் பிரதர்.
பிரதர், இப்போ Shihtzu அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்புறாங்க. ஒன்று வந்து அதோட உடல் அமைப்பு அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து.
ஆமாம் ஆமாம் பிரதர். அப்பா
அதுக்கப்புறம் அதோட அப்பார்ட் ஃப்ரம் that வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேரக்டரிஸ்டிக் ஏதாவது சொல்லுங்களேன்.
பிரதர் இவங்க ரொம்ப பிளேஃபுல்லான டாக்ஸ் பிரதர், ரொம்ப அஃபெக்ஷனேட்டு.
ஓகே ஓகே, சரிங்க.
அதாவது நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு டாக்ஸ்னா இது.
ஆ ஓகே
அதனால இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா க்ரூமிங் வந்து அந்த அளவுக்கு ஹேர் ஷெட் ஆகாது.
ஓகே
க்ரூமிங் மட்டும் நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நாட்ஸ் இல்லாமல் சீ விட்டா நம்மளுக்கு போதும் பிரதர்.
okay okay
ஆ brother இவன் பார்த்தீங்கன்னா கென் கிராஸோ.
ஓகே ஓகே.
இவன் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸ் பப்பி தான்.
ஆ ஆ
கிராப் பண்ணியிருக்கோம்.
ப்ளூ கலர் இல்லையா?
ஆமாம், blue colour, rare colour blue.
Okay okay.
Male puppy.
சரிங்க.
இவன் சேலுக்கு தான் பிரதர்.
சேலுக்கு தான்.
ஆமாம், வித் கேஜி பிரதர் இவன்.
ஓகே.
இவனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஜீரோ வரும் பிரதர்.
One point two zero.
ஆமாம் பிரதர்.
ஏதோ நெகோஷியபிள் இருக்குங்களா?
ஆ, நேரில் வந்து எடுக்கிறவங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துருவோம் பிரதர்.
நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.
டிரான்ஸ்போர்ட்டும் ஆல் ஓவர் இந்தியா பண்ணுறோம்.
கேரக்டரிஸ்டிக்னா எப்படி இருக்கிறாரு?
பிரதர் ரொம்ப இவன் பார்க்க தான் ஜைஜாண்டிக் பிரதர், மற்றபடி ரொம்ப குழந்தை.
ஓகே. ஓ
அதாவது அதாவது நம்ம ஓனருக்கு வந்து ரொம்ப லாயலாக இருப்பான்.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப இப்போ குழந்தைங்கள குழந்தைங்கள பார்த்துக்கிறது ரொம்ப கேர் எடுத்துப்பான்.
அப்படிங்களா?
ஆமாம்.
இப்போ இந்த கேனிகார் ஷோவோட ஸ்பெஷல் கேரக்டர்னா என்ன சொல்லலாம் பொதுவாகவே?
இப்போ ஸ்பெஷல் கேரக்டர் பார்த்தீங்கன்னா வாட்சிங் பிரதர், வாட்சிங் கார்டிங் பிரதர் மெயின்.
வாட்சிங், கார்டிங்க்கு.
ஆமாம், கொஞ்சம் மேசிவ் லுக்காக இருப்பாங்க அவங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் இயர் கிராப் பண்ணியிருக்கு இல்லைங்களா?
ஆமாம் பிரதர், ஏ கிராப் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே பிரதர், இப்போ இவங்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரதர் இவங்க பார்த்தீங்கன்னா Jack Russell terrier brother.
Okay
ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவான டாக். அதாவது எல்லா கேரக்டர்ஸுக்கும் இந்த டாக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாக்குக்கு தான் மெயினாக இருக்கும்.
ஓகே okay
எல்லா கேரக்டர்ஸ் கார்டிங்க்கு கார்டிங்கு, பிளேஃபுல்க்கு, apartment friendly, easy to carry, எல்லா எல்லாமே இதுக்கு சூட் ஆகும் பிரதர்.
ஓகே ஓகே okay ஓகேங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ அவ அவ பேர் கொக்கோ.
ஓகே,
அவ இப்போ அப்கமிங் லிட்டருக்கு வந்து அவ எதிர்பார்க்கலாம் பிரதர் அவளை.
எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், இவ பேர் நைட்ரோ.
ஓகே ஓகே.
ரெண்டுமே இப்போ ஆ லிட்டர் ஆக போகிறாங்க பிரதர்.
லிட்டர் ஆக போகுது. ஓகே ஓகே. இவங்க ரெண்டு பேரும் மேல் பப்பிங்க.
மேல் பிரதர், மேல். இவன் ஃபோர் மந்த்ஸு, இவன் ஒன் இயர்.
ஓகே. லாஸ்ட் டைம் நம்ம ஷோல பார்க்கும்போது இவனை தான் கொண்டு வந்திருந்தீங்க இல்லையா?
ஆமா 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 பிரதர், ஃபோர் மந்த்ஸ்.
இவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. இவன் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்.
ஓகே ஓகே brother. Okay okay.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டா இருப்பான் இவன்.
ஆ
இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் லென்த்தியா இருப்பாங்க.
கண்டிப்பா.
இவன் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆக இவ்வளோதான் compact size.
Okay okay okay. இப்போ Jack Russell அப்படின்னா கொஞ்சம் டெரரா இருக்கும், அதாவது இது பைட்டிங் ஃபோர்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிம்பாங்க, டெம்பர்மெண்ட் இருக்கும்பாங்க. நீ இது எப்படிங்க இருக்கும்?
But டெம்பர்மெண்ட் டெம்பர்மெண்ட் இருக்கும் பிரதர், டெம்பர்மெண்ட் இருக்கும்.
ஓகே ஓகே
நீங்க இப்ப தோட்டத்துக்கு தோட்டத்துலலாம் இப்ப ஏதோ ஒரு பூச்சி புழு எது வந்தாலுமே ஒண்ணு கூட உள்ள நுழைய முடியாது, எல்லாத்தையுமே தம்சம் பண்ணிடுவானுங்க.
சரி. ஓகே ஓகே ஓகே. ஸோ கார்டிங்க்கு வந்து நல்லா இருக்கும் இல்லைங்களா?
கார்டிங் எல்லாத்துக்குமே இது பெஸ்ட் டாக் பிரதர்.
இப்போ எப்போ அடுத்த லிட்டர்மெண்ட் அவங்களுக்கு ஆகுது பிரதர்? எவ்வளோ நாள்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
பிரதர் நம்ம நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பர்ல எதிர்பார்க்கலாம் பிரதர்,
ஓகே, அப்போ லிட்டர் ஆச்சுன்னா அதோட பப்பீஸையும் நம்ம அப்டேட் பண்றோம் இல்லைங்களா?
அப்டேட் பண்ணலாம் பிரதர்.
ஓகே.
முன்னாடி Shihtzu லெட்டர்மெண்ட் பப்பி பார்த்துருக்கோம்.
ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து சென்னையிலேருந்து பப்பி சிட்ஸு ஃபீமேல் நம்ம கிட்ட வாங்க வந்துருக்காங்க.
ஓகே, இந்த பப்பி தான் கொடுக்க போறோம் இல்லைங்களா?
ஆமாம் பிரதர், ஆமாம்.
மேலா ஃபீமேலுங்களா?
Female liver colour XL colour.
Okay okay okay. Brother நீங்க சொல்லுங்க, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சென்னையிலேருந்து இந்த ஒரு பப்பி வாங்குறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? ஓகே, எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க இவரை?
இவரை நம்ம டாக் ஷோவில் நான் இது பண்ணி மீட் பண்ணியிருக்கேன் நான். அது மூலியமா நான் தெரிஞ்சது எனக்கு.
ஓகே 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 ஓகே. இப்போ நீங்க எடுத்திருக்கிறது வந்து Shihtzu இல்லைங்களா?
Shihtzu, ஆமாம், ஃபீமேல் பப்பி எடுத்திருக்கோம்.
ஃபீமேல் பப்பிங்களா? எதனால ஃபீமேல் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
நான் நார்மலாக வந்து ஃபீமேல் பப்பினா கொஞ்சம் க- இது ஒபீடியண்ட்டாக கொஞ்சம் இதாக கேட்பாங்க. ஸோ அதனால ஆ
ஓகே ஓகே, அதனால எடுத்திருக்கீங்க. எப்படி உங்களுக்கு பப்பி சாட்டிஸ்ஃபைடா இருக்கா? எப்படி இருக்கு? வந்து பார்த்ததுக்கு, நேர்ல வந்து பார்த்ததுக்கு எப்படி இருக்கு?
ஆ நான் ஆல்ரெடி நான் அவர்கிட்ட பேசினேன் நான்.
ஓகே,
அதுக்கேற்ற மாதிரியே வந்து சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது பப்பி.
குவாலிட்டியான பப்பீஸ் தான் கொடுத்துருக்காரு இல்லைங்களா?
குவாலிட்டியான பப்பி தான் கொடுத்துருக்காரு.
Okay brother, thank you.
Thanks.
பிரதர், இது வரைக்கும் நம்ம கெனலில் இருக்கிற எல்லா டாய் பிரீட்ஸும் உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன். அதோட பப்பீஸையும் காமிச்சிருந்தேன்.
கண்டிப்பா. ம்
உங்களுக்கு இந்த இதோட பப்பீஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற என்னோட காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பப்பீஸ் உங்களுக்கு ஏதாவது டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணுறோம்.
ஓகே
த்ரூ வீடியோ கால்ஸில் நீங்கள் பார்த்தனாலும் டெலிவரி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் நேரில் வந்து வாங்குறது ப்ரிஃபரபிள் பிரதர்.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், இவ்வளோ நேரம் நம்மளோட கிணல்ல இருக்கிற எல்லா டாய் பிரீட்ஸையும் அதோட பப்பீஸையும் நீங்கள் வந்து ஷோ பண்ணியிருந்தீங்க. பார்க்கறக்கே ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாகவும் இருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் வந்து பப்பீஸ் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க உங்களை தொடர்பு கொள்வாங்க.
Thank you
அவங்களோட கிணலானது மென்மேலும் வளரணும். இதே மாதிரி டாய் பிரீட்ஸ் நிறைய நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
thank you brother.